பேட்ச் மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த வாரம் profit and loss நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ அதில் டே 3 இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெண்டு டாபிக் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் லாப நஷ்ட தொகை. ஓகே, ஜஸ்ட் அமௌண்ட் மட்டும், லாபத்தொகை என்ன நஷ்டத்தொகை என்ன இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிறது. இதில் உள்ள சம்ஸ் நம்ம பார்ப்போம். அதோடு சேர்த்து லாப நஷ்ட சதவீதம். ஓகே, ஸோ எவ்வளவு பர்சன்டேஜ் அவங்களுக்கு ப்ராஃபிட் கிடைச்சது அல்லது லாஸ் இருக்குது, இதுதான் வந்து நம்ம இங்கே பார்க்க போகிறோம். ஸோ ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஸோ இந்த ஃபஸ்ட்டு 18வது சம்ம நான் அடுத்து நோட் பண்ணுறேன். இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் இந்த கவனிங்க. ஒரு மொத்த வியாபாரி ஒரு தொலைக்காட்சி பெட்டியை ரூபாய் 10,000க்கு வாங்கி ரூபாய் 12,000க்கு விற்கிறார். ஒரு பெட்டியின் லாப நஷ்டத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போ நம்மளுக்கு நல்லா தெளிவாக தெரியும், லாபங்கிறது எப்போ கிடைக்கும்? நம்ம வாங்கின அமௌண்ட்டை விட எக்ஸ்ட்ரா நம்ம விற்றோம் அப்படின்னா தான், அதிகமாக விற்றோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். அதே இது நம்ம வாங்கின அமௌண்ட்டை விட கம்மியாக விற்றோம் அப்படின்னா நஷ்டமாயிரும். ஓகேங்களா? ஸோ அப்போ அதுலேருந்தே நம்ம லாபத்தோட அமௌண்ட் என்ன நஷ்டத்தோட அமௌண்ட் என்னங்கிறத தெரிஞ்சுக்க முடியும்ல. இப்போ இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, 10,000 ரூபாய்க்கு வாங்கி 12,000 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க அப்படின்னா ரொம்ப சிம்பிளாக இதற்கான லாபம் என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், அந்த 2,000 தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஒரு கடைக்காரர் தனது லாபத்தில் 5ல் 1 பங்கை தனது மேலாளருக்கு கொடுக்கிறார். மேலாளர் தனக்கு கிடைத்ததில் 3ல் 1 பங்கை தன் உதவியாளருக்கு தருகிறார். உதவியாளர் பெற்ற தொகையில் பாதி ரூபாய் 100. கடைக்காரரின் லாபம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இது ரொம்ப சிம்பிளான ஒரு கொஸ்டின் தான். நீங்கள் எங்கே இருந்தனா அப்படியே ரிவர்ஸ்லேருந்து பார்க்கணும். அதாவது உதவியாளர் பெற்ற தொகையில் பாதி 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ உதவியாளர் பெற்ற தொகையில் பாதி 100 ரூபானா முழு அமௌண்ட் என்ன? அப்போ உதவியாளர் பார்த்தோம்னா முழு அமௌண்ட்டு 200 ரூபா வாங்கியிருப்பார். இப்போ இந்த 200 ரூபா அப்படிங்கிறது எத்தனை பங்கு, எதில் எத்தனை பங்கு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ ரிவர்ஸில் கவனிச்சிங்கன்னா இந்த உதவியாளருக்கு யார் கொடுத்தா? மேலாளர். அவருக்கு தனக்கு கிடைத்ததில் 3ல் 1 பங்கை தன் உதவியாளருக்கு கொடுத்தார். அப்போது 3ல் 1 பங்கை தான் உதவியாளருக்கு கொடுத்துருக்காரு. அப்போ உதவியாளர்கிட்ட இருந்தது 200 ரூபால, அதில் பாதி 100 ரூபான்னு தான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணாங்க. அப்போ முழு அமௌண்ட் நம்ம 200 ரூபான்னு பார்த்துட்டோம். அப்போ அந்த 200ங்கிறது என்ன? இந்த ஒரு பங்கு. ஓகேவா? அப்போ மேலாளருக்கு கிடைச்ச 3ல் 1 பங்கை தான் அந்த 200 ரூபா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். அப்போ 3 பங்கு என்ன? 200 × 3 600. இதுதான் மேலாளர் கையில் இருந்திருக்குது. ஓகேவா? இப்போ மேலாளருக்கு யார் கொடுத்தது? மேலாளருக்கு கடைக்காரர், அந்த ஓனர் கொடுத்துருக்காரு. என்ன? தனக்கு கிடைத்த லாபத்தில் 5ல் 1 பங்கை தன் மேலாளருக்கு கொடுத்துருக்காரு. அப்போ இந்த 600 ரூபாங்கிறது என்ன? 5ல் 1 பங்கு தான் அந்த 600 ரூபா. அப்போ 5 பங்குங்கிறது 600 × 5, 600 × 5 என்ன? 5030. அப்போது 3000ங்கிறது தான் அந்த கடைக்காரருக்கு கிடைச்ச லாபம். அதில் 5ல் 1 பங்கு 600 ரூபாயை மேலாளர் கொடுத்துருக்காரு. மேலாளர் 3ல் 1 பங்கு. ஓகேங்களா? ஸோ 3ல் 1 பங்கு தான் 200. அதுதான் வந்து உதவியாளர் கொடுத்துருக்காரு. உதவியாளர் கையில் இருந்தால் பாதி அமௌண்ட்டு 100 ரூபா, அப்போ முழு அமௌண்ட்டு 200. புரிஞ்சுங்களா? ஸோ அழகாக இந்த கொஸ்டினை புரிஞ்சுக்கிறது மூலயமா ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். ஒரு நபரின் மாத வருமானம் ரூபாய் 5000. அவரது வருமானம் 30% அதிகரித்தால் அவரது புதிய மாத வருமானம் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளானதான், நம்ம பர்சன்டேஜ் தான் கண்டுபிடிக்கணும். ஒருத்தரோட மாத வருமானம் 5000 ரூபா. அப்போது 5000 ரூபாயில தான் அவருக்கு 30% அதிகரிச்சிருக்கு. அப்போ 5000த்தில் 30% என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சாவே போதும். 5000த்தில் 10% 500. ஓகேங்களா? இன்ட்டு 3 தான் 30%. அப்போ 5 15, 1500 ரூபா அவருக்கு அதிகரிச்சிருக்கு. அப்போ 1500 ரூபாயை நம்ம அந்த 5000த்துலேருந்து நம்ம ஆட் பண்ணோம்னா 6500ங்கிற கிடைக்கும். இது ரொம்ப சிம்பிளாக. இப்போது நீங்கள் இந்த கொஸ்டினை இன்னும் நீங்கள் ஆப்ஷனை யோசித்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு 30% அதிகரிச்சிருந்தது அப்படின்னா 5000த்தை விட அதிகமாக தான் இருக்கும். அப்போது 3500 ரூபாயும் வந்திருக்காது, 4500 ரூபாயும் வந்திருக்காது. ஓகேவா? ஸோ மீதி இருக்கிறது இப்போது 5500 நீங்கள் கவனிச்சிங்கன்னா ஒரு 500 மட்டும் எக்ஸ்ட்ரா இருக்குது. அப்போ 5000த்தில் 10% தான் 500. ஆனால் அவருக்கு அதிகரித்தது 30%. அப்போ இதிலேருந்தே இதுவும் வராதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் டி தான் அதற்கான சரியான ஆன்சர்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஸோ நல்லா ஃபஸ்ட்டு பேசிக்கில் பர்சன்டேஜ் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கிறோம். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா நம்ம ஒவ்வொரு டைம் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணியிருப்போம். அப்போது ஓரளவுக்கு எது கரெக்டாக வரும், நியரஸ்ட்டாக எது வரும் அப்படிங்கிறதையும் போக போக நம்ம லேர்ன் பண்ணணும். ஸோ இந்த மாதிரி ஆப்ஷனையும் நம்ம யோசிக்கிறது மூலயமா அந்த நேரங்களில் ஒர்க் அவுட் பண்ணாமலே ஃபாஸ்ட்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு சில கொஸ்டினுக்கு டிஎன்பிஎஸ்சிலே ஒரிஜினல் கொஸ்டின்லேயே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சம்மந்தம் இல்லாமல் ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போ அதையும் நம்ம புரிஞ்சுக்க பழகணும். அப்போ தான் அந்த ஸ்பாட்டில் டைம் சேவ் பண்ண முடியும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். பூச்சட்டி ஒன்றை ரூபாய் 528க்கு விற்று ஒரு பெண் 20% லாபம் பெறுகிறார். 25% லாபம் பெற அவர் அதை என்ன விலைக்கு விற்க வேண்டும்? கொஸ்டின் கேட்டிருக்காங்களா? இப்போது நீங்கள் ஒரு அமௌண்ட்டு வந்தது அப்படின்னாவே அந்த அமௌண்ட்டு எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணணும். அதுதான் இந்த கான்செப்ட்லேயே முக்கியமானது அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போது 528 ரூபாய்க்கு விற்றுருக்காங்க. அந்த விற்றதுனால அந்த பெண்ணுக்கு வந்து எவ்வளோ கிடச்சிருக்கு? 20% லாபம் கிடச்சிருக்கு. அப்போ ஒரிஜினல் அமௌண்ட்டோட பர்சன்டேஜ் 100ன்னு எடுத்துக்குவோம். அதுலேருந்து ஒரு 20% லாபம் கிடச்சிருக்குன்னா 120% தான் இந்த அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டுக்கு விற்றதுனால தானே 20% லாபம் கிடச்சிருக்கு. அப்போ 100ஓட அந்த 20% 120% தான் 528. ஓகே, இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போது அவங்க என்ன சொல்கிறாங்க? 25% லாபம் பெற. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இங்கேயும் லாபம் தான் வருது. அப்போது 100ஓட கண்டிப்பாக இந்த 25% ஆட் பண்ணணும். அப்போ 125 எவ்வளவு அப்படிங்கிறதான் நம்ம கண்டுபிடிக்கணும். ஓகேவா? ஸோ இதை நம்ம பார்த்துக்கணும். இப்போ இதுலேருந்தே நீங்கள் கவனிங்க, ஆப்ஷனில் ஒரு ஆப்ஷன் கண்டிப்பாக வராதுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். என்ன, 528 விட அதிகமாக தான் ஆகும். ஆனால் இங்கே 500ன்னு ஆப்ஷன் இருக்கலாம், அப்போ இதெல்லாம் வராது. ஸோ இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுக்கணும். ரைட். இப்போ இங்கே 125 என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணுமா? ஜஸ்ட்டு கிராஸ் மல்டிபிள் தானே. இப்போ இந்த ரெண்டையும் கேன்சல் பண்ணலாம். எப்படி கேன்சல் பண்ணலாம்? 5ஆல் சிம்ப்ளை பண்ணால் ஈரஞ்சா 10, ஐயஞ்சா 25. ஓகேங்களா? அடுத்தது இங்கே ஈரஞ்சா 10, பேலன்ஸ் இங்கே 2, 20 அப்படின்னா 4. அடுத்து 24 இன்ட்டு 2 48, 52ல் 48 போனுச்சுன்னா பேலன்ஸ் 4, மறுபடியும் 48 தானே வருது, அப்போ 22 அப்படின்னு வரும். இப்போ மல்டிபிள் பண்ண வேண்டிய நம்பர் 22 இன்ட்டு 25, 22 இன்ட்டு 25. ஓகேவா? ஸோ மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா 25 இன்ட்டு, நான் என்ன பண்ணுறேன்னா 2 இன்ட்டு 11 பிரிச்சுக்கிறேன். 22 இன்ட்டு 25. அப்போ 25 இன்ட்டு 2 50, 50 இன்ட்டு 11, 50 இன்ட்டு 11னா ஜஸ்ட்டு 50 இந்த இதை போட்டுக்கோங்க, 550ன்னு கிடைக்கும். ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ மல்டிபிள் பண்ணுறது உங்களோட கன்வீனியன்ட், நீங்கள் எப்படி வேணால் மல்டிபிள் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ இந்த ஃபர்ஸ்ட் கொஸ்டின் கவனிங்க. வணிகர் ஒருவர் தன் கொதிகலனை, தண்ணீர் கொதிகலனை 18% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் சேர்த்து ரூபாய் 10,502க்கு விற்றார். தண்ணீர் கொதிகலனின் சரக்கு மற்றும் சேவை வரியை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. ஸோ இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ரொம்ப சிம்பிளான நம்பர்ஸ் வச்சு ஆன்சர் கண்டுபிடிச்சிருப்போம். இங்கேனா கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணுற மாதிரி இருக்கும், சேம் கான்செப்ட் தான். இப்போது இந்த 10,052 எத்தனை 502 எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நீங்கள் ஃபஸ்ட்டு கண்டுபிடிங்க. எத்தனை பர்சன்டேஜ் வரும் இந்த அமௌண்ட்டுங்கிறது? அந்த ஒரிஜினல் அமௌண்ட்டோட சேர்த்து டேக்ஸும் நம்ம கட்டுறோம், 18% சரக்கு மற்றும் சேவை வரி. அப்போது 100ஓட இந்த நம்ம 18ஐ ஆட் பண்ணி வர்ற அமௌண்ட்டு தான் இந்த 10,502. அப்போ 118% தானே. 118% அமௌண்ட்டு தான் அந்த 10,502. அதுலேருந்து அவங்க என்ன கேட்குறாங்க? சரக்கு மற்றும் சேவை வரி அமௌண்ட்டை கேட்குறாங்க. ஆல்ரெடி பர்சன்டேஜ் சொல்லிட்டாங்கல்ல, அப்போ டைரெக்டாக 18% என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புரிஞ்சுங்களா? ஸோ மொத்த அமௌண்ட் எத்தனை பர்சன்டேஜுங்கிறத புரிஞ்சுக்கணும். அதுலேருந்து அவங்க கேட்டிருக்கிறது சரக்கு மற்றும் சேவை வரி, அது ஆல்ரெடி 18% சொல்லிட்டாங்க. அப்போ நம்ம அந்த 18% என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். ஸோ இதுதான் வந்து நீங்கள் கிராஸ் மல்டிபிள் பண்ண வேண்டியது இருக்குது. கிராஸ் மல்டிபிள் பண்ணோம் அப்படின்னா என்ன வரும்? இங்கே அந்த எக்ஸோட வேல்யூ 10,502 இன்ட்டு 18 டிவைடட் பை, ஸோ இந்த வேல்யூ எங்கள் டிவைடில் தானே வரும், 118. ஓகேவா? ஸோ இதை சிம்ப்ளை பண்ணோம்னா நம்மளுக்கு தேவையான ஆன்சர் வந்துடும். சிம்ப்ளை பண்ணலாமா?
ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம் அப்படின்னா ஐ ரெண்டா 10, பேலன்ஸ் 1 18னா 9 ரெண்டா 18. ஓகே, இதை அடிச்சு கொடுக்குறது தான் உங்களுக்கு நம்பர் வந்திருக்கிறத பொறுத்து நம்மளுக்கு டைம் எடுக்கிறது. இங்கே ரெண்டால் அடிச்சு கொடுத்தோம்னா ஐ ரெண்டா 10, ஈரெண்டா 4, பேலன்ஸ் 1, 10ன்னு வருதுன்னா மறுபடியும் ஐ ரெண்டா 10, இங்கே 1. ஓகேங்களா? அடுத்தது இப்போது இங்கே 59 இருக்குது, இங்கே 525ன்னு இருக்குது. இந்த இடத்துல நீங்கள் இப்போது 59ன்னு இருக்குது. நியரஸ்ட்டாக ஒரு 60ன்னு நம்ம எடுத்துட்டோம்னா இங்கே 525க்கு பார்க்கணும் நம்ம. ஓகே, 5251ல் 525 தான் நம்ம எடுக்க முடியும். ஓகேவா? அப்போது நியரஸ்ட்டாக ஒரு 60ன்னு இருந்துச்சு அப்படின்னா ஆறெட்டா 48, ஓகே 48 நியராக வருது. இதே இது 9ன்னு வந்துச்சு அப்படின்னா 54 வரைக்கும் போயிடுது. அப்போது 8 தான் கரெக்டாக இருக்கும். அப்போ இங்கே 59 8ஆல் நான் கெஸ் பண்ணுற எந்த நம்பரை நம்ம சூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதான். ஏன்னா 1ஆல் மல்டிப்ளை பண்ணால் 2ஆல் மல்டிப்ளை பண்ணால் இந்த மாதிரி. இப்போ 8ஆல் மல்டிப்ளை பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும் பாருங்கள். 8 9 72க்கு 2, பேலன்ஸு 7. அடுத்து 8 5 40, 47 தான். இன்கேஸ் நீங்கள் இதை 9ஆல் மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? 59 9ஆல் மல்டிப்ளை பண்ணால் 9 9 81க்கு 1, பேலன்ஸ் 8 வரும். அடுத்து ஐம்பதா 45 8 53ன்னு வருது. இப்போ நான் சொல்கிறது புரியுங்களா? நம்மளுக்கு இருக்கிறது 525, 9 டைம் மல்டிப்ளை பண்ணால் 531 வரைக்கும் போயிடுது. அதே இது 8 டைம் மல்டிப்ளை பண்ணால் 472 தான். அப்போது ஃபஸ்ட்டு 8 டைம்ஸ் வந்துடுது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்? பேலன்ஸ் பார்க்கணுமா? 525ல் 472 பேலன்ஸ் பார்க்கணும். எவ்வளோ வரும்? இங்கே 525 472. இப்போது இங்கே 1, சாரி 3, அடுத்து இங்கே 12, 12ல் 7 போனுச்சுன்னா பேலன்ஸ் 5. ஓகே, அப்போ 53ன்னு இருக்கும். இந்த இடத்துல 1ன்னு பேலன்ஸ் இருக்கா? அப்போ இங்கே என்ன வந்துடும்? 531ன்னு வந்துருமா? அப்போ 539னா 31னா ஆல்ரெடி நம்ம 9ஆல் மல்டிப்ளை பண்ணது 531 கரெக்டாக வருது. அப்போ இங்கே 9 வந்துடும். ஓகேவா? இப்போ 89 இன்ட்டு 18 இதுதான் நம்ம ஃபைனலாக மல்டிப்ளை பண்ணுறது. இதுதான் நம்மளுக்கு தேவையான ஆன்சர். ஓகே, ஸோ நம்பர் அவங்க என்னென்னா கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இந்த மாதிரி நம்பர்ஸ் கொடுத்துருவாங்க. ஸோ அதுக்கேற்ற நம்ம ஃபாஸ்ட்டாக ஒர்க் அவுட் பண்ணணும், சிம்ப்ளை பண்ணணும். இப்போ நம்ம 72க்கு 2, பேலன்ஸு 7, 8 8 64, 64 7 71. அடுத்து ஓர் 9 9, ஓர் 8 8. அப்போ 2 9 + 1 10க்கு 0, பேலன்ஸ் 1. அப்போது இங்கே 8 8 16ன்னு வரும். 1602 தான் அந்த 18%. ஓகே, ஸோ 18% 1602, ஆப்ஷன் பி தான் அதற்கான சரியான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ குரூப் 1ல் இப்படி கேட்டிருக்காங்க. அதாவது சிம்பிளான கான்செப்ட் தான். பட் அங்கே நம்பர் நம்ம ஒர்க் அவுட் பண்ணி கொஞ்சம் டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். இதை நம்ம ப்ராக்டிஸ், இது ரொம்ப கஷ்டமாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகாமல் மல்டிபிள் பண்ணிகிட்டே இருக்கணும். ஓகேவா? ரைட். ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருந்தது லாப நஷ்ட தொகை அப்படிங்கிறது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா லாப நஷ்ட சதவீதம். இப்போ லாப நஷ்ட சதவீதம் நம்ம கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு என்ன கான்செப்ட்டு, நம்ம லாப நஷ்ட சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு பார்ட்டில் ஒரு ஃபார்முலா நம்ம பார்த்துருந்தோம். என்ன, லாப சதவீதமும் கண்டுபிடிக்கிறதா இருந்தால் எவ்வளவு லாப அமௌண்ட்டுங்கிறது தெரியணும், அதுக்கு அடக்க விலை தெரியணும், இன்ட்டு 100%. ஓகே, லாப பர்சன்டேஜ்னு கேட்டாவே இன்ட்டு 100 இந்த ஃபார்மெட் தான். இன்கேஸ் அதே இது நஷ்ட சதவீதம் கேட்டாலும் நஷ்டத்தோட அமௌண்ட்டு, அந்த காஸ்ட் ப்ரைஸ் என்ன, இன்ட்டு 100, இதான் நான் பார்ப்போம். அப்போ அதே கான்செப்டில் தான். இப்போ இந்த கொஸ்டின் கவனிங்க. 1500க்கு ஒரு பழைய மிதிவண்டியை வாங்கி அதில் ரூபாய் 500 பழுது நீக்கினார். முடிவில் அவர் அந்த மிதிவண்டியை ரூபாய் 1800க்கு விற்றார் எனில் அவர் அடையும் நஷ்ட சதவீதத்தை காண்க. இப்போது ஃபஸ்ட்டு இருக்க அமௌண்ட்டு 1500 ரூபா, இது வாங்கின அமௌண்ட்டு. ஆனால் அதோட சேர்த்து 500 ரூபா என்ன பண்ணியிருக்காரு, பழுது நீக்கிறதுக்கு செலவு பண்ணியிருக்காரு. அப்போ கூடுதல் செலவெல்லாம் எதோட சேரும், அந்த அடக்க விலையோட சேரும். அப்போ இந்த 500 மொத்தத்துக்கு அடக்க விலை எவ்வளவு, 2000 ரூபா. ஓகேவா? அப்போ இதிலிருந்து அவர் வாங்கின அமௌண்ட்டு 2000 ரூபா, அதாவது அடக்க விலை வந்து 2000 ரூபா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். விற்ற விலை 1800. இப்போ இதிலேருந்து நம்மளுக்கு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, எவ்வளோ அமௌண்ட் ஏற்பட்டிருக்கு, இப்போ 1800 போனுச்சுன்னா பேலன்ஸ் 200. ஓகே, ஸோ அப்போ 200 நோட் பண்ணிக்கலாம். டிவைடட் பை இங்கே அடக்க விலைங்கிறத நம்ம என்ன பண்ணணும், 2000 ரூபாங்கிற நோட் பண்ணணும், இன்ட்டு 100. இப்போ நீங்கள் 2000 ரூபாயில் 200 எத்தனை பர்சன்டேஜுங்கிறத நீங்கள் மனக்கணக்காகவே யோசித்தீங்க அப்படின்னாலுமே 10%ங்கிறது உங்களுக்கு தெரியும். ஓகேவா? சார் 2000 ரூபா அமௌண்ட்டுங்கிறது தெரிஞ்சு அந்த 2000 ரூபாயில தான் 200ங்கிறது. அப்போ 200 எத்தனை, 10% தான். இப்படி நீங்கள் யோசித்துக்கலாம். ஆர் நீங்கள் இந்த மாதிரி சிம்ப்ளை பண்ணுங்கள். சிம்ப்ளை பண்ணீங்க அப்படின்னா ஒரு 20 இங்கேயும் ஒரு 20, அப்போ நம்மளுக்கு என்ன கிடைக்கும், 10 அப்படிங்கிற கிடைக்கும். ஸோ ஆப்ஷன் ஏ தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேவா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். இரு கையடியாரங்கள் ஒவ்வொன்றையும் ரூபாய் 594க்கு ஒரு விற்றார். இவ்வாறு விற்றதில் 10% லாபமும் மற்றதில் 10% நட்டமும் அவருக்கு ஏற்பட்டது. மொத்தத்தில் அவருக்கு ஏற்பட்ட லாப அல்லது நஷ்ட சதவீதம் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஸோ இங்கே ஒரு விஷயத்தை நீங்கள் கவனிங்க. என்ன அப்படின்னா கொடுத்துருக்க டேட்டா ஃபர்ஸ்ட் ஒருத்தனையும் ரெண்டு அந்த அமௌண்ட்டை கொடுத்துட்டாங்க. இருக்க ஒவ்வொன்றையும் 594க்கு விற்றார் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. அதில் ஒரு ஒன்று விற்றதில் 10% லாபமும் இன்னொன்று விற்றதில் 10% நஷ்டம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் லாஸ்ட்டில் அவங்க என்ன கேட்டிருக்காங்க, லாபமும் நஷ்டமும் அந்த சதவீதத்தை மட்டும் காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க. இப்போ இந்த மாதிரி டேட்டா கொடுத்துட்டு லாப நஷ்ட சதவீதம் மட்டும் கேட்டாங்கன்னா நம்ம அமௌண்ட்டை பற்றி யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பர்சன்டேஜை மட்டும் வச்சு நம்ம ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். ஓகே, இப்போ இதில் நான் சிம்பிளாக ஒரு லாஜிக் நான் சொல்கிறேன். என்ன அப்படின்னா ஒரே பர்சன்டேஜில் லாபமும் ஒரே பர்சன்டேஜில் நஷ்டமும் வந்துச்சு அப்படின்னா ஆல்வேஸ் எப்பயுமே லாஸ் தான். ஓகேவா? எப்பயுமே லாஸ் தான். ஓகேவா? நஷ்டம்தான். ஓகேவா? புரிஞ்சா? அப்போ ஒரே நம்பரில் லாபமும் நட்டமும் இருந்தது அப்படின்னா, லாபமும் நட்டமும் இருந்துச்சுன்னா எப்பயுமே நஷ்டம்தான் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா இந்த ட்ரிக்கு கண்டிப்பாக உங்களுக்கு இது தெரிஞ்சதாவே போதும்ல. இப்போ இந்த லாபம் அப்படிங்கிறதையும் நீங்கள் யோசிக்க வேண்டிய அவசியமே இல்லை, நஷ்டம்தான் அப்படிங்கிறத. அடுத்து இன்னொன்று ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு ட்ரிக் என்ன அப்படின்னா, ஒரே நம்பரில் வந்திருக்கு அப்படின்னாவே நீங்கள் இந்த இப்போ 10ன்னு இருந்துச்சுன்னா அந்த 1 1ங்கிற மட்டும் எடுத்துக்கோங்க. 10ன்னு இருந்துச்சுன்னா 1 1ங்கிற மட்டும் எடுத்துக்கோங்க. 1 × 1 என்ன வரும்? 1 அப்படிங்கிறத வரும். அப்போ 1% நஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். இதே இது 20% லாபம் 20% நஷ்டம் ஏற்பட்டுச்சுன்னா எப்பயுமே நஷ்டம் தான் நான் சொல்லியிருக்கேன். என்ன பண்ணலாம்? அந்த 2 × 2 என்ன வரும்? 4%. 4% தான் லாஸ் அப்படிங்கிறது. இது சூப்பரான ஒரு ட்ரிக்கு, இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போ இன்னொரு ஒரு மெத்தட்னா ஜஸ்ட் இதே கான்செப்ட் தான், ஃபார்முலா வச்சு நம்ம பார்க்குறோம். ஓகேவா? இப்போ இது என்ன ஃபார்முலா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நான் நேற்று டே 2ல் நான் ஒரு மெத்தட் சொல்லியிருக்கேன். 2% வர்றதில் 1% எக்ஸ்ன்னு எடுத்துக்கோங்க, இன்னொரு பர்சன்டேஜ் ஒய்ன்னு எடுத்துக்கோங்க. எது லாபமோ அதை ப்ளஸ்ஸாக எடுத்துக்கணும், நஷ்டமாக இருக்கிறத மைனஸாக எடுத்துக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போது இங்கே ஒரு ப்ளஸ்ஸு ஒரு மைனஸ் வந்தால் என்ன சொல்லியிருக்கேன்? X minus Y minus X Y divided by 100 நான் சொல்லியிருக்கேன். ஓகேவா? இதுபடி நீங்கள் சால்வ் பண்ணுங்கள். எக்ஸ் வந்து 10, ஓகேங்களா? மைனஸ் ஒய்யும் 10 தான், மைனஸ் 10 × 10 டிவைடட் பை 100. இப்போ இதெல்லாம் சிம்ப்ளை பண்ணுங்கள். 10க்கு 10 போயிடும். இப்போ மைனஸ் தான் மீதி இருக்குது. ஓகேவா? ஸோ மைனஸ் இந்த 0 இந்த 0 இந்த 0 இந்த 0. அப்போ 1 × 1 1 தான். அப்போ எத்தனை? 1% நஷ்டம். மைனஸில் வந்தால் நஷ்டம். அப்போ ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணலாம். ஓகேங்களா? அதே இதுக்கு இன்னொரு ஒரு ஃபார்முலாவும் நீங்கள் தெரிஞ்சாலும் மைனஸ் எக்ஸ் ஸ்கொயர் பை 100 அப்படிங்கிற மாதிரி நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? இதில் எக்ஸ் ஒரே நம்பர் தானே, அதவே நம்ம எக்ஸ்னு எடுத்துக்கலாம். அப்போ மைனஸ் எக்ஸோட வேல்யூ 10, 10 ஸ்கொயரோட வேல்யூ என்ன? 100, 100 டிவைட் பை 100. அப்போ அடிச்சு கொடுத்தீங்கன்னா 1ன்னு தான் கிடைக்கும், மைனஸ் 1 தான் ஆன்சர் கிடைக்கும். ஓகேங்களா? ஏன்னா எப்பவுமே மைனஸ் தான், ஃபார்முலாவிலையும் மைனஸ் தான். ஸோ இந்த மாதிரி 3 மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணலாம். நான் சொல்லியிருக்கேன் அந்த ஃபஸ்ட்டு ட்ரிக்கு ஒரே நம்பரில் வந்தது அப்படின்னா நீங்கள் நான் சொன்ன ஃபஸ்ட்டு ட்ரிக்கே நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே டைம் சேவ் ஆகும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். இப்போ நான் சொன்ன அந்த ஃபஸ்ட்டு ட்ரிக்கை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா இந்த கொஸ்டினுக்கு ஈஸியாக நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிச்சிருவீங்க. என்ன அப்படின்னா, ஒரு கடைக்காரர் ஒரு பொருளின் அடக்க விலையில் 15% அதிகமாக்கி அதன் குறித்த விலை ஆக்கிறார். அதில் 15% தள்ளுபடி தந்து விற்பனை செய்கிறார் எனில் கடைக்காரர் அடைந்தது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. இப்போது அதிகமாக்கி அப்படின்னா 15% அதிகப்படுத்திருக்காங்களா? இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அடுத்தது தள்ளுபடி அப்படின்னா டிஸ்கவுண்ட் தானே, அதுவும் குறையிறது தானே. தள்ளுபடியும் சொன்னாலும் சரி, அதே போல் இன்னொரு வார்த்தை நட்டம் அப்படிங்கிற மாதிரி கான்செப்ட்லேயும் வந்தாலும் சரி, ஒரே இதாக எடுத்துக்கலாம். இப்போ 15% தள்ளுபடி, அப்போ ஒரே இதில் 15% இன்க்ரீஸ் ஆகிருக்கு, அதே 15% தள்ளுபடியும் பண்ணிட்டாரு. ஓகேவா? அப்போ ஒரே நம்பரில் இன்க்ரீஸ் ஆகிட்டு டிக்ரீஸ் ஆனிச்சு அப்படின்னா எப்பயுமே என்னதான் இருக்கும்? நட்டம் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? ஓகேவா? இப்போ இங்கே ஆப்ஷன் பாருங்க, லாபம் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இது வராது. லாபமும் இல்லை நட்டமும் இல்லைன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதுவும் வராது. லாபமாகவும் இருக்கும் நட்டமாகவும் இருக்கும் அப்படின்ட்டு ரெண்டையுமே மென்ஷன் பண்ணியிருக்காங்க, இதுவும் கிடையாது. அப்போ நட்டம் மட்டும்தான் கிடைக்கும். இதுதான் அதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அந்த பாயிண்ட்டை நீங்கள் தியரிட்டிக்கல் அந்த பாயிண்ட்டை நீங்கள் புரிஞ்சுட்டீங்க அப்படின்னாவே ஈஸியாக ஆன்சர் கண்டுபிடிச்சலாம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். கயல் 5 டஜன் முட்டைகளை வாங்கினார். அதில் 45 முட்டைகள் நல்ல முட்டைகள் எனில் கெட்டுவிட்ட முட்டைகளின் சதவீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது 5 டஜன் முட்டை, ஒரு டஜன் பார்த்தீங்க அப்படின்னா 12. அப்போ 5 டஜன்னா 12 × 5 எவ்வளோ வரும்? 60 அப்படின்னு வருமா? அப்போ மொத்தத்துக்கு 60 முட்டை வாங்கியிருக்காங்க, அதில் 45 நல்ல முட்டைகள். ஓகேங்களா? இப்போது கெட்டு விட்ட முட்டைகள் என்ன சதவீதத்தை தான் கேட்குறாங்க. 45 முட்டை நல்ல முட்டைனா மீதி 15 முட்டை வந்து கெட்டு போயிடுச்சு. ஓகே, அப்போ நம்ம என்ன பண்ணணும்? இந்த 60ல் தான் 15 முட்டையோட சதவீதத்தை கண்டுபிடிக்கணும். ஓகேங்களா? ஸோ சிம்பிளை பண்ணலாமா? இந்த 0 இந்த 0 நம்ம அடிச்சிடலாம். அடுத்தது 3ஆல் அடிச்சு கொடுத்தோம்னா 2 3 6, 5 3 15, 2 2 5 2 10. அப்போ 5 × 5 25ன்னு கிடைக்கும். ஸோ அப்போ 25% தான் அந்த கெட்டு போன முட்டைகளோட சதவீதம். ஆப்ஷன் சி தான் அதற்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்ப்போம். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்கள். 25 கைகடியாரத்தின் அடக்க விலை 20 கைகடியாரத்தின் விற்ற விலைக்கு சமம் எனில் லாப அல்லது நஷ்ட சதவீதத்தை காண்க அப்படின்னு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இப்போது வாங்கினது பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக வந்துட்டு இதில் நீங்கள் பொருள் கொடுத்துருக்காங்க. ஓகே, அமௌண்ட்டு கொடுக்கல, ஜஸ்ட்டு அந்த ஆர்டிக்கல் அப்படிங்கிற மென்ஷன் பண்ணுவாங்கல்ல. ஓகே, ஸோ 25 கை கடிகாரத்தோட அடக்க விலை 20 கை கடிகாரத்தின் விற்ற விலைக்கு சமம். இந்த மாதிரி பொருள் அப்படிங்கிற கான்செப்ட் கொடுத்தாங்க அப்படின்னா நீங்கள் ஒரு ஃபார்மேட் நீங்கள் நல்லா மைண்டில் வச்சுக்கோங்க. ஸோ பர்சன்டேஜ் கண்டுபிடிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா கீழே அதாவது அடக்க விலைக்கான பொருள் மைனஸ் விற்ற விலைக்கான பொருள் டிவைடட் பை விற்ற விலைக்கான பொருள் இன்ட்டு 100. இதை நீங்கள் மைண்டில் வைங்க. ஸோ உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இன்னொரு ஒரு மெத்தடும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? இப்போ ஏன்னா பொருட்கள் அப்படிங்கிற கான்செப்ட்டுக்கும் அமௌண்ட்டுங்கிற கான்செப்ட்டுக்கும் டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்குது. இப்போ பாருங்கள், 25 பொருளை ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கியிருக்கான். ஓகே, 25 பொருளை ஒரு 100 ரூபாய்க்கு வாங்கியிருந்தா அதே 100 ரூபாய்க்கு வந்துட்டு 20 பொருளே விற்றுறாங்க. ஓகே, 20 பொருளை வந்துட்டு 100 ரூபாய்க்கு விற்றா ஒரு 5 பொருள் லாபம் தானே. ஏன்னா 5 பொருளை வந்து இன்னும் ஒரு ரேட்டுக்கு நம்ம விற்கும்போது அந்த எல்லாமே லாபம் தான். கான்செப்ட் உங்களுக்கு புரியுதுங்களா? அதனால் அந்த பொருட்கள் அப்படிங்கிறத ஈக்குவேட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஃபார்மேட் மைண்டில் வைங்க. இப்போது அடக்க விலைக்கான பொருள் என்ன? 25. விற்ற விலைக்கான பொருள் என்ன? 20.
டிவைடட் பை விற்ற விலைக்கான பொருள் என்ன, அதை தான் கீழே நோட் பண்ணோம், இன்ட்டு 100. இப்போது நீங்கள் லாப சதவீதம் கண்டுபிடிக்கிறதுக்கு அந்த லாபம் டிவைடட் பை அடக்க விலை இன்ட்டு 100 நீங்கள் நோட் பண்ணது அது தனி ஃபார்முலா. இது அமௌண்ட்டு கொடுத்து பண்ணியிருக்க ஃபார்முலா, கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. ஏன்னா சார் இங்கே அடக்க விலைன்னு இருக்குது, நீங்கள் என்னங்க சார் விற்ற விலை நோட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நான் தெளிவாக மென்ஷன் பண்ணுறேன். இந்த ஃபார்முலாங்கிறது அந்த பொருள் அப்படிங்கிற கான்செப்டுக்கு. ஓகேவா? இப்போ நீங்கள் பின்னாடிலாம் அடுத்தடுத்தது நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேவா? ரைட். இப்போ இங்கே பாருங்கள், 25 மைனஸ் 20, இதில் பார்த்தோம்னா 5ன்னு கிடைக்குமா? ஓகேவா? டிவைடட் பை 20 இன்ட்டு 100. ஸோ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு 4ன்னு இருக்கும். இங்கே 4 அடிச்சு கொடுத்தோம்னா 25ன்னு வரும். அப்போ 25% லாபம். ஏன்னா ஃபஸ்ட்டு நம்ம 5 பொருள் லாபங்கிறதே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அந்த 5 பொருளுங்கிறது மூலயமா 25% லாபம் அப்படிங்கிறது கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு ஃபார்மேட்டு. இப்போ இன்னொரு ஒரு ஃபார்மேட் சொல்கிறேன், அதுவும் உங்களுக்கு ஓரளவுக்கு ஈஸியாக இருக்கலாம். அது என்ன அப்படின்னா, இப்போது நான் சொன்ன அதே ஃபார்முலாவை இன்னொரு மெத்தட் மூலயமா கொண்டு வரலாம். என்ன அப்படின்னா, இப்போது இது வந்து அடக்க விலை அப்படின்னா காஸ்ட் ப்ரைஸ் தானே. அப்போ 25 கையெழுத்தோட அந்த காஸ்ட் ப்ரைஸ் அப்படிங்கிறது 20 கையெழுத்தோட விற்ற விலைக்கு செல்லிங் ப்ரைஸுக்கு ஈக்குவல். அப்போ 25 சிபி ஈக்குவல் டு 20 எஸ்பி அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ அப்போ 25 பொருள்களின் விற்ற விலையானது 20 பொருள்களின் சாரி 25 பொருள்களின் அடக்க விலையானது 20 பொருள்களின் விற்ற விலைக்கு சமம். அப்போ அந்த சென்டென்ஸ் மாதிரியே நம்மளுக்கு ஒரு ஈக்குவேஷன் வந்துச்சா? இப்போது சிபி மைனஸ் எஸ்பி அப்படிங்கிற நம்ம கொண்டு வரலாம். அதாவது இந்த எஸ்பி அப்படிங்கிறது இங்கே டிவைடில் வந்துடும். ஓகேவா? அப்போ இங்கே இருக்கிறது 20 அப்படிங்கிறது இருக்குது, டிவைடில் 25 அப்படிங்கிறது இருக்கா? ஓகேவா? இப்போ இதை சிம்ப்ளை பண்ணுங்கள். இதை சிம்ப்ளை பண்ணோம்னா இங்கே 4ன்னு வரும், இங்கே 5 அப்படிங்கிறது வரும். ஓகேவா? ரைட். இப்போது இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிளான இது ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்ன? இப்போ நீங்கள் 20 5 இதை நீங்கள் அடித்து கொடுத்தாலும் சரி, அடித்து கொடுக்காம இருந்தாலும் சரி, பர்சன்டேஜ் நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு. ஓகேவா? பர்சன்டேஜ் கண்டுபிடிக்க நல்லா கவனிங்க. இதோட வித்தியாசம் நம்ம நோட் பண்ணணுமா? வித்தியாசம் எவ்வளவு? 5 பொருள் 25லேருந்து 20 அப்படின்னா 5 பொருள் லாபம். ஓகே, டிவைடட் பை காஸ்ட் ப்ரைஸ்க்கான வேல்யூ என்ன? 20 அப்படிங்கிற நோட் பண்ணும், இன்ட்டு 100. ஓகேவா? ஸோ அப்போ இதை சிம்ப்ளை பண்ணோம் அப்படின்னா ஒரு 5 5 4 5 20, ஒரு நாள் 4, இங்கே 25 நாலா 100. அப்போ 25%ங்கிற கிடச்சிருச்சா? இப்போ நான் சொன்ன மாதிரி 5/20 இன்ட்டு 100ங்கிற அதே ஃபார்மெட்டே கிடச்சிருச்சா? ஸோ நீங்கள் இப்படி சால்வ் பண்ணுற மூலயமாவும் ஆன்சர் கிடைக்கும். ஸோ நல்லா இருந்தால் புரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கான்செப்ட் புரிஞ்சு அப்படின்னா நெக்ஸ்ட் கொஸ்டின் உங்களுக்கான ஒரு ஹோம்ஒர்க் கொஸ்டின் தான். நீங்கள் அந்த ஹோம்ஒர்க் கொஸ்டின் ஆன்சர் பண்ணிடலாம். ஓகேங்களா? இந்த கொஸ்டின் உங்களுக்கான ஹோம்ஒர்க் கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ இந்த ஹோம்ஒர்க் கொஸ்டின் என்ன அப்படின்னா, அவங்க டைரெக்டாகவே எத்தனை பொருள் லாபம்ங்கிற கொடுத்துட்டாங்க. 5 பொருட்களை விற்பதால் ஒரு நபருக்கு ஒரு பொருளின் அடக்க விலையானது லாபமாக கிடைத்தது. ஓகே, ஸோ அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், கரெக்டாக நீங்கள் அந்த ஃபார்மட் படி நீங்கள் நோட் பண்ணாலும் சரி, ஆர் டைரெக்டாக லாபம் வந்திருக்கு அதை வச்சு நீங்கள் நோட் பண்ணாலும் சரி. ஏன்னா பொருட்கள் அப்படிங்கிற கான்செப்டில் விற்ற விலைக்கான பொருட்களை கீழே நோட் பண்ணுவோம்ல. ஓகே, நான் அந்த கான்செப்ட் சொன்னது புரிஞ்சிருந்ததுன்னா குயிக்காக இங்கே எந்த வித கன்ஃபியூஷன் இல்லாமல் இதற்கான ஆன்சரை நீங்கள் கீழே கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த இப்போ நம்ம நடத்தின பார்ட்டும் ஈஸியாக புரிஞ்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையும் உங்களோட ஃபீட்பேக்கை நீங்கள் ஷேர் பண்ணலாம். மற்ற ஸ்டூடெண்ட்க்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.